24இல் அடைய முடியாத இலக்குகளை 25இல் அளவிட நான் உங்கள் ஜாகிர். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மக்களே. நம்ம வந்திருக்க இடம் நியூ ஸ்டார் சிட்டி. உங்கள் வாழ்க்கையிலும் ஸ்டார் ஆகும். நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து பாத்தீங்கன்னா 100% வளர்ச்சிக்கான ஒரு 100% வளர்ந்து நிற்கக்கூடிய கஸ்டமரோடைய 100% வளர்ச்சியை தான் பார்க்க போறோம். நம்ம வந்திருக்க நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நியூ ஸ்டார் சிட்டி. இந்த நியூ ஸ்டார் சிட்டி 22 வருஷமா இந்த ரெடில் சரௌண்டிங்ல வட சென்னையில கால் ஊன்றிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் மாபெரும் வளர்ச்சி என்னன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் 100% திருப்திகரமான கஸ்டமர். ஃபார் எக்ஸாம்பிள் 1600 ரூபாய்க்கு 2021ல ப்ராப்பர்ட்டி வாங்கினவங்க இன்னைக்கு 3500 ரூபா. சரியா 3 வருஷத்துல ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு 2000 ரூபாய் லாபத்தை ஈட்டி இருக்காங்க. வாங்க, இது எப்படிப்பட்ட சாத்தியம், எதுக்கான இந்த வளர்ச்சி அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்றேன். மக்களை, இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் 21 வருஷமா வந்து இந்த வடசென்னையில கால் ஊனிருக்காங்க. ஒரு மாபெரும் வளர்ச்சிக்கான உங்களுடைய பாதையில இந்த நிறுவனமும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நிறுவனமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து 2021ல இங்க ப்ராப்பர்ட்டி வாங்கினவங்க 1600 ரூபாய்க்கு போடப்பட்ட ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு 3500 ரூபாய். இதே சரௌண்டிங்ல இந்த நிறுவனத்தோடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகள்லாம் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் 70 ப்ராஜெக்ட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோடைய அடுத்த கட்ட ப்ராஜெக்டுகளாக வந்து ஒரு 3 ப்ராஜெக்டுகள் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு அதோடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குது, நார்த் சென்னை எப்படிப்பட்ட வளர்ச்சிகள் இருக்குது, மாதாவரத்துல IT company, மாதாவரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ, அந்த மாதாவரம் மெட்ரோ வந்து பாத்தீங்கன்னா சோழாவரம் வரைக்கும் விரிவுபடுத்துறாங்க. இந்த மாதிரி பல திட்டங்கள் வட சென்னை நோக்கி வந்துட்டு இருக்குது. சரியா மாதாவரத்துல இருந்து நம்ம 5 கிலோமீட்டர்ல ப்ராப்பர்ட்டி பார்க்க போற மக்களே, உங்களுடைய கனவு நிஜமாக 100% வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வாங்குற போது 1600 ரூபாய்க்கு லேண்ட் வாங்கினவங்க எல்லாமே இன்னைக்கு 3500 ரூபாய் அடைஞ்சிருக்காங்க. ஒரு சதுரடிக்கு 1900 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் அவங்களுடைய முதலீட்டுல இருந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க.
வாங்க மக்களே, நம்மளுடைய புது ப்ராஜெக்டை பார்ப்போம்.
மகளே, கரெக்டா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்ட மகளே. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஆர்ச் ரெடி ஆயிட்டு இருக்குது, செக்யூரிட்டி ரூம் ரெடி ஆயிட்டு இருக்குது, ஃபுல்லு காம்பவுண்ட் வால் ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி பக்கத்துல வீடுகள் நிறைஞ்ச பகுதி பாருங்க. ஒரு செகண்ட் பாருங்க, வீடுகள் எவ்வளவு வீடு இருக்குதுன்னு. உடனே நம்மளும் வீடு கட்டிட்டு குடியேற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி, சேஃப்டி, டெவலப்மெண்ட்ஸ், சிட்டிக்கு பக்கத்துல எல்லா விஷயங்களும் இதுல நிறைஞ்சிருக்குது. மகளே, நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பிளாக் டாப் ரோடு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லா வந்து காங்கிரீட் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. பிளாக் டாப் ரோடு கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கீறல் விழுந்துரும், நிறைய சேதமாகும். இந்த மாதிரி காங்கிரீட் ரோடுகள் உங்களுக்கு சேதமே ஆகாது. அந்த மாதிரி ஹெவி காங்கிரீட்ல உங்களுக்கு ரோடு போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அழகான மரங்கள் வச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் சுத்தியில வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் உங்களுக்கு ஒரு பக்கா சேஃப்டி இருக்கும். சுத்தியில ஃபுல்லா காம்பவுண்ட் வால் போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் சைட்டுக்கு பக்கத்துல உடனே வீடுகள் இருக்குது, செக்யூரிட்டிக்கு செக்யூரிட்டி ரூம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. கரெக்டா மாதாவரத்துல இருந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா 5 to 6 kilometre தான் அந்த ப்ராப்பர்ட்டி. மாதாவரத்தோட வளர்ச்சி உங்களுக்கு நான் சொல்லவே வேணாம். அடுத்தடுத்த ப்ராஜெக்டுகள் எவ்வளவு வந்திருக்குது நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டோம்.
இந்த மாதிரி சிட்டிக்கு பக்கத்துல ஒரு அருமையான ப்ராஜெக்ட். உடனே வர்றவங்களுக்கு கார்னர் பிளாட் இருக்குது. கார்னர் பிளாட்னா என்ட்ரன்ஸ்லயே நம்ம பிளாட் எடுத்துக்கலாம். அதுல கடை கட்டலாம், வீடு கட்டலாம், உங்களுக்கு பிடிச்ச ஃபேசிங்ல லேண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2025ல உங்களுக்கான மனையை நீங்க தேர்ந்தெடுக்கிறது ஒரு அரிய வாய்ப்பு மக்களே. வீடுகள் நிறைஞ்ச பகுதியில ஒரு அருமையான வாய்ப்பு. 800 சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23,60,000 ரூபா தாங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 45 லட்ச ரூபா வச்சிருந்தா double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு அட்டகாசமான குவாலிட்டியில நீங்க விரும்பின குவாலிட்டியில நாங்க கண்டிப்பா கட்டி தர்றதுக்கு இந்த நிறுவனம் ரெடியா இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. மாதாவரத்துல இருந்து சரியா வந்து ஒரு 15 நிமிஷம் கூட இல்லைங்க, ஒரு டிராவல்ல நீங்க வந்து இந்த வீட்டுக்கு மனையை வந்து டைரக்டாவே வந்து பார்க்கலாம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்துல லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு, வீட்டு மனை தேடிட்டு இருக்கவங்களுக்கு, வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு மகளே. இதோட விலை வந்து நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. 2950 ரூபாங்க. எல்லா பிளாட்டுக்கும் ஒரே ரேட்டு தான். கார்னர் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஃபேசிங் எடுத்தாலும் சரி, எந்த பிளாட் எடுத்தாலும் ஒரே விலையில தான் நம்ம நிறுவனம் கொடுத்துட்டு வர்றாங்க. அதுதான் ஒரு மிகச்சிறந்த நிறுவனத்துக்கான அழகு. அந்த விஷயத்துல நியூ ஸ்டார் சிட்டி வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கும் வந்து விலையேற்றங்கள் பண்ணவே பண்ணாது. ஒவ்வொரு பிளாட்ஸுக்கு ஒவ்வொரு ரேட்டுங்கிற விலையேற்றங்கள் இருக்காது, டிமாண்ட் கிரியேட் பண்ணாது. பிளாட்டை வச்சிருந்தா வச்சிருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி ஒரு நீதமாக இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு வருது. இன்னொரு விஷயம் வந்து நீங்க சைட்டை பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க நேரடியா வந்து உங்க குடும்பத்தோட வர்றதுக்கு நீங்க விருப்பம் இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து வாங்க. எங்களோட நிறுவனத்துடைய கார் உங்க வீடு தேடி வரும். அந்த நிறுவனத்துல இருந்து நீங்க வந்து எங்களுடைய ஏஜென்ட்டுகள் வந்து உங்களுக்கு இடத்த காட்டுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கினா போதும். அதே சமயம் இந்த ஏரியால என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிறத நாங்கள் வரும்போதே உங்களுக்கு காட்டுவோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு நல்ல சொத்தை பார்த்து வாங்குங்க. அதுக்கு 100% CSK real estate, sign star property, Chennai king property உறுதுணையா இருக்கும்.